தாடியை அகற்ற கோவையைச் சேர்ந்த தனியார் மருத்துவக் கல்லூரி அழுத்தம் கொடுத்ததாக ஜம்மு காஷ்மீரைச் சேர்ந்த இஸ்லாமிய மாணவர் புகார் அளித்துள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஜம்மு காஷ்மீரை சேர்ந்த ஜுபேர் கோவையில் உள்ள தனியார் மருத்துவக் கல்லூரியில் சிறுநீரகவியல் துறையில் மேற்படிப்பு சேர வந்துள்ளார். அப்போது கல்லூரி நிர்வாகம் தங்கள் கல்லூரி விதிகளின்படி தாடியை அகற்ற வலியுறுத்தியதாக கூறப்படுகிறது. இதனால் இரு தரப்பினரிடையே வாக்குவாதம் ஏற்பட்டதை அடுத்து சொந்த ஊருக்கு சென்ற ஜுபேர் இதுகுறித்து ஜம்மு காஷ்மீரில் உள்ள மருத்துவர்கள் சங்கத்தினர் மூலம் தமிழக முதல்வரிடம் புகார் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து விளக்கம் அளித்துள்ள கல்லூரி நிர்வாகம் தாடியை அகற்ற வலியுறுத்தவில்லை என்றும் தாடியை ட்ரிம் செய்து கொள்ள அறிவுறுத்தியதாகவும் தெரிவித்துள்ளது.
மதுரை மாவட்டம் மேலூர் அருகே சேண்டலை கண்மாயில் பாரம்பரிய முறைப்படி மீன்பிடி திருவிழா சிறப்பாக நடைபெற்றது. இதில் வடக்கு வலையப்பட்டி, சருகு வலையப்பட்டி, கீழவளவு, மேலூர் உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த மக்கள் உற்சாகமாக வலையை வீசி கட்லா, ரோகு, ஜிலேபி, விரால் என பல்வேறு வகையான மீன்களை பிடித்து மகிழ்ந்தனர். மேலும் இத்திருவிழா மூலம் அதிக மழை பெய்யும் என அப்பகுதி மக்கள் நம்பிக்கை தெரிவித்தனர்.
ட்ரெண்டை ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. ரெண்டரை கோடிக்கும் அதிகமான தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.